Cinema டிக்கெட்னாலே balayya, பாலையானா cinema ticket, cinema ticket and Balayya never ending love story. இப்படி எல்லாம் நம்ம ஆடியன்ஸ் சொல்றது உண்டு.
இவரை வச்சு தான் எல்லாமே நான் பண்ணிட்டு இருக்கிறேன். இவரு தான் தெய்வம் தெய்வம் ஏதாவது.
அந்த அளவுக்கு balayya நமக்கு கண்டென்ட் கொடுத்திருக்காரு. நம்மளும் போட்டு மானாவரியா வறுத்தெடுத்திருக்கோம். பல பார்ட்ஸ் இது வரைக்கும் போட்டாச்சு. ஒருவேளை ஆடியன்ஸ்க்கு போர் அடிச்சிருமோன்னு நினைச்சு அதை கொஞ்சம் ஸ்டாப் பண்ணி வச்சிருந்தோம். ஆனா எந்த வீடியோ போட்டாலும் நம்ம நண்பர்களாகிய நீங்க கமெண்ட்ல balayya வீடியோ போடுங்க, balayya வீடியோ போடுங்கன்னு கேட்டுக்கிட்டே இருக்கீங்க.
என்ன வேணும் உனக்கு?
எனக்கு அவர் வேணும்.
ஸோ பாலையாவை எவ்வளோ ரோஸ்ட் பண்ணாலும் போர் அடிக்காதுன்னு புரிஞ்சுக்கிட்டு மறுபடியும் ஒரு அற்புதமான காவியத்தை இன்னைக்கு தூக்கிட்டு வந்திருக்கோம்.
புரிஞ்சிருச்சு, 1 hour ஆக்கிடுறோம்.
என் இனிய இளந்தங்கோட்டை கிராமத்து மகாஜனங்களே, உங்கள் பாசத்திற்குரிய மீண்டும் ஒரு கதை சொல்ல வந்திருக்கிறார்.
Cinema Ticket
எல்லா கமர்ஷியல் படத்துலயும் வர்ற மாதிரி வழக்கம் போல இதுலயும் மக்களை சுரண்டி திங்கிற வில்லனுங்க இருக்காங்க. ஒவ்வொருத்தன் பேரும் செம காமெடியா இருக்கும்.
இவர் அக்ரிகல்ச்சர் மினிஸ்டர் பயல் ரெட்டி.
அதான் பேரே பாஸ்.
அதான் சார் பேரு.
இவன் பயல் ரெட்டியோட மச்சான் புலிகேசவ ரெட்டி.
உங்க பேர் என்ன?
புலிகேசவ ரெட்டி.
இவன் பேரை எப்படி சொல்லி பார்த்தாலும் சுமாரா இருக்கு. இவன் பேரெல்லாம் எப்படிடா ஃபோர்ஸா யூஸ் பண்றாங்க?
மூணாவது ஆள் யாரு தெரியுமா? பழைய நடிகர் சுரேஷ். பழைய நடிகர் சுமன் சிவாஜி படத்துல நடிச்சிருப்பாரு. ஆனா நம்ம சுரேஷ் சிவாஜியாவே நடிச்சிருக்காரு.
ஏன் உனக்கு இந்த வேலை? நீ வாங்குற இந்த 10-5 பிச்சைக்கு இது தேவைதானா?
இதுல என்ன கொடுமைனா சுரேஷ் தான் இந்த படத்துல மெயின் வில்லனே. இந்த வில்லன்களை பத்தி ஆர்டிகல் ரெடி பண்ண பத்திரிகையில இருந்து ஒரு ரிப்போர்ட்டர் பொண்ணு வேவு பார்த்துட்டு இருக்கோம்.
சகஜம்தானப்பா.
அந்த சேனலோட காம்படிட்டர் சேனல்ல இருந்து இன்னொரு பொண்ணு அந்த வில்லன் கிட்ட போட்டு கொடுக்க வில்லன் கேங் அந்த பொண்ணை சேஸ் பண்றாங்க.
சகஜம்தானப்பா.
அப்போ அந்த பொண்ணு பாலையாவுக்கு கால் பண்ணுது. இப்போ balayya சேனல் ஆபீஸ்ல இருந்து கார் எடுத்துட்டு கிளம்பி வரணும்.
அப்போஸ்
இப்படி சாதாரணமா வந்தா அது எப்படி balayya ஆக முடியும்?
ஸ்ரீமன், புலிகேஸ்வர ரெட்டி ஆளுங்க என்ன ஃபாலோ பண்றாங்க. I'm in danger.
2 மணி நேரமா?
லூசு கிறுக்குன்னு வந்துட்டார்ல, இனிமே கலக்கல் தான்.
அதானே பார்த்தேன்.
இப்போதான் balayya படத்துக்குள்ள வந்த ஃபீலே வருது. இப்படி இந்த ஃப்ரேம் ஃப்ரீஸ் ஆகி நிற்கும் போதே ரெண்டு விஷயங்களை சொல்ல ஆசைப்படுறேன். ஒன்னு, இவர் ஜம்ப் பண்ணி வர்றதெல்லாம் விட்டுறலாம். எது இந்த படத்துல இந்த ஆள் நியூஸ் ரிப்போர்ட்டரா?
யார் பத்திரிக்காரங்க தெரியுமா? ராஜாஜி, பெரியார், அண்ணா, கலைஞர்.
இப்படி ஒரு மழுமட்டையா ஏதாவது ஒரு ஆள் எங்கேயாவது ரிப்போர்ட்டரா இருப்பானா?
என்கிட்ட என்ன அழகு இல்லையா, அறிவு இல்லையா, திறமை இல்லையா, பாடி இல்லையா?
பக்கத்துல அருவா இல்லையா, அவனை அப்படியே வெட்டிடுறேன்.
ரெண்டாவது விஷயம் விக்கு. எந்த பாலைய்யா படம் வந்தாலும் இந்த படத்துல என்ன விக்கு வச்சிருக்காருன்னு பார்க்க ஒரு ஆர்வம் தான். பல படங்கள்ல வளைவு நெளிவா ஏகப்பட்ட விக்கு பார்த்துட்டு வந்திருக்கோம். அதுல இது ஒரு டைப்.
வளைந்து நெளிந்து போகும் பாதை மங்கை மோக கூந்தலோ.
அப்பா இது சின்ன விக்கப்பா, என் தலைக்கு செட் ஆகாதே.
ஆத்திரத்தை கலப்பாத, லவ் பேர்ட்ஸ் வளர்க்குற பானை மாதிரி உன் மண்டை, இதுல எந்த விக்க கவுத்தானே?
சத்யராஜ் எல்லாம் ஃபர்ஸ்ட் படத்துல இருந்தே விக்கு தான். ஆனா விக்கோட ஒரு மனுஷன் ஸ்கிரீன்ல நடிச்சிட்டு இருக்காருன்னு நமக்கு தோணுனதே இல்ல. ஆனா இந்த பாலையாவுக்கு யாருமே சரியான விக்கு செய்யலையா, இல்ல இந்த மண்டைக்கு எந்த விக்கும் செட் ஆகலையான்னு தான் தெரியல. சரி விடுங்க, ரொம்ப நேரமா தலைவர் ஃப்ரீஸ் ஆகி இருக்காரு. எப்படி அந்த பொண்ணை காப்பாத்துறாருன்னு பாப்போம். பாலைய்யா எங்க இருக்கேன்னு கேட்பாரு.
எங்க இருக்க?
இந்த பொண்ணு ஏதோ கண்ணை கட்டிட்டு கூட்டிட்டு போற மாதிரி
எங்க இருக்குன்னு தெரியல.
விளங்கும்டா.
அதுக்கு நம்மாலே என்ன பண்ணுவார் தெரியுமா?
நீ காலை கட் பண்ணு, நான் வீடியோ கால்ல வரேன்.
ஆடா பீத்திர பயலே.
ரவுடிங்க ஃபுல் ஸ்பீட்ல சேஸ் பண்ணிட்டு இருக்கும்போது இந்த பொண்ணு ஒரு கையில வீடியோ கால் பேசிட்டே பறக்குறாங்களாமா.
இதெல்லாம் நம்புற மாதிரி அங்க இருக்குது.
பொதுவா எல்லாரும் வீடியோ கால்ல பேக் சைடு காட்டணும்னா இப்படி பேக் கேமராக்கு ஸ்விட்ச் பண்ணி காட்டுவோம். நம்ம ஆளுதான் அடிமுட்டாளாச்சே, பிச்சு உதறுவாரு.
நீ எங்க இருக்கன்னு பாக்கணும், போனை கொஞ்சம் திருப்பு.
மண்டையில மசுறுதா இல்லைனாலும் மூளையாவது ஊறுகாய் அளவுக்கு இங்கயாவது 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 இருக்க வேண்டாம்.
இதுக்கப்புறம் கார்லயே அந்த பொண்ணு இருக்க லொகேஷனை ஜிபிஎஸ் மூலமா ட்ராக் பண்றாரு. உன்னால ஜிபிஎஸ் ட்ராக் பண்ண முடியும்னா அதை வச்சு அவளை போய் காப்பாத்தலாமே ராஜா. இப்படி ஒரு கையில வீடியோ கால் பண்ணி வண்டி ஓட்ட விட்டு அந்த பொண்ணை ஏன் மண்ணக்கவ வைக்கணும்?
35,000 ஒரு செகண்ட்ல.
கடைசியில லொகேஷனை கண்டுபிடிச்சிட்டு போய் குபீர் என்ட்ரியை கொடுக்குறாரு எங்கஸ்ட் தாத்தா.
Super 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 பர்ஃபெக்டா பர்ஃபெக்டா ஒக்கால ஓலி ஸ்டில்ல பாருங்க, அங்க பாருங்க, சூப்பர்மேன் ஸ்பைடர்மேன் மாதிரி செதறுதுங்க ஸ்டில்லு. ஒக்கால ஓலி லுக்க பாருங்க அப்பா.
இந்த படம் 2012 வந்திருக்கு. 13 வருஷத்துக்கு முன்னாடியும் தாத்தாவா தான் இருக்காரு. ஏன் எவ்வளவு வருஷம் பின்னாடி போய் பார்த்தாலும் தாத்தாவாவே தான் இருக்காரு. ஒருவேளை பிறக்கும் போதே கிழவனா பிறந்திருப்பாரோன்னு யோசிக்கிற அளவுக்கு இருக்காரு.
சீக்கிரமாவே பார்த்தீங்கன்னா 30-35 எல்லாம் பார்த்தீங்கன்னா நரைமுடி, தொங்கி போன சதை, கண்கள் பார்த்தீங்கன்னா ரொம்ப அப்படியே செத்து போன மாதிரி இருக்கும், ஜீவன் இல்லாமல் இருக்கும். முடியெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா வெடித்து வெடித்து பார்த்தீங்கன்னா நிறைய விஷயங்கள் சொல்லிக்கிட்டே போகலாம். அதாவது வயதான தோற்றத்திற்கு கொண்டு வரதுக்கு.
என்னமும் செயலும் நல்லா இருந்தா கண்ணம் பண்ணு மாதிரி ஆகி அப்படியே தேச சாயிரும்டா. அது எங்க எங்க இருக்கு? நெக்ஸ்ட்.
இன்ட்ரோ ஃபைட்டுக்கு முன்னாடி எப்பவும் போல ரவுடி ஏதாவது கேட்கணும், அதுக்கு ஒரு மட்டமான பஞ்ச போடணும். அதுதான் உலக வழக்கம்.
யார் ஆள் மேல கை வச்சிருக்க தெரியுமா? சாக போறவனுக்கு பயோடேட்டா எதுக்குடா?
ஆத்தாடி ஆத்தா.
இதுல இந்த டப்பிங் டீம் வேற தமிழ்நாட்டு ஊர் பேர்களை போட்டு நொறுக்கி விட்டுருக்கானுங்க.
எந்த ஏரியாவுக்கு வரணும்? மதுரை மாட்டுத்தாவணி சர்க்கிள் ஓகேயா? அருப்புக்கோட்டை, ஆழங்குளம், தேனியா? இல்ல திருச்சி, திருநெல்வேலியா? இல்ல கடலூரா, கள்ளக்குறிச்சியா, கன்னியாகுமரியா, தூத்துக்குடியா? எங்கன்னு சொல்லு.
அடே பேயில போமா.
இலே
ஊருக்குள்ளே இருக்காதீங்க, எங்காவது ஓடி போயிருங்க.
ஃபைட் ஒரு பக்கம் பறக்க, விக்குக்குள்ள இருந்து வெளியே வர்ற கம்பளி பூச்சி கிருதா ஒரு பக்கம் தெறிக்க விடும்.
என்னது கிருதாவா? அண்ணே கிருதா இல்லண்ணே, கம்பளி பூச்சினே பாருங்கண்ணே.
இந்த பொடுசுங்களை அடிச்சு போட்டுட்டு இவங்க தலைவன் கூட போன்ல ஒரு ஃபன்னி கான்வர்சேஷன்.
எவன்டா அவன்? ஸ்ரீமன் நாராயணா ஜேர்னலிஸ்ட். கத்தாத, எனக்கு சவுண்ட் பொல்யூஷன் ஆகாது.
போடா டேய், வீட்ல ஏதாவது வேலை இருந்தா போய் பாரு.
பெண்ணு பிடிக்கிறது மட்டும் இல்ல, எனக்கு கன்னு பிடிக்கவும் தெரியும்.
ஐயா, நீங்க கன் பிடிக்கிறது கூட காமெடி இல்லைங்க. நீங்க எல்லாம் பெண் பிடிச்சாதாங்க கேவலமா இருக்கும்.
எல்லாருக்குமே இவனை நல்லா திட்டணும்னு ஆசை, ஆனா திட்ட முடியல. ஏன்னா பெரிய மனுஷனா இவன், அந்த போர்வியில வாழ்ந்துட்டு இருக்கான். அதனால நான் திட்டுறத பார்த்து எல்லாரும் சந்தோஷப்படுறாங்க.
வில்லனுங்களை பத்தி எடுத்த வீடியோஸ் இருக்க மெமரி கார்டை இந்த வேற சேனல்ல வேலை செய்யற பொண்ணு புடுங்கிடும். பாலையா அதை புடுங்க வரும்போது அதை ட்ரெஸ்ஸுக்குள்ள போட்டுரும். நம்ம தாத்தா இதுதான் வாய்ப்புன்னு மெமரி கார்டை எடுத்துட்டு போயிருவாரு.
உமன் ஹராஸ்மெண்ட் கேஸ் போட்டனா 3 வருஷம் ஜெயில வச்சு களி தின்னுவேன்.
நான் கொடூரமானவன். நான் வந்து மாக்கான், காட்டு மாக்கான் மாதிரி இருப்பேன்.
சுடுகாட்டுக்கு போற வயசுல உங்களுக்கு ஆஹா ஓஹோ கேக்குதோ?
இப்படி ஒரு பொண்ணை ரோட்ல வச்சு அபியூஸ் பண்ணிருக்கான் ஒருத்தன். ஆனா அதுக்கு இப்போ சாங் வருது.
நீ ரொம்ப அழகா இருக்கிறியடா. எங்க காட்டு. இவன் அழகா இருக்கான் ஐயா. இவன் மூஞ்சியை பார்த்துட்டு சொறி நாய் கூட குலைக்காம ஓடுது.
இப்படி ஒரு வயசான ஆளு விக்கும் வச்சுக்கிட்டு நம்ம வீட்டு குழந்தைங்களுக்கு தீபாவளி பொங்கலுக்கு புது துணி எடுத்து கொடுப்போம்ல, அந்த மாதிரி கலர் கலரா ட்ரெஸ் போட்டுட்டு வந்து கோமாளித்தனம் பண்றாரு.
கலரா கலர் கலரா நம்ம ஊரு தீபாவளி, கலரா கலர் கலரா நம்ம வீட்டு தீபாவளி. லெஜெண்ட் சரவணா.
டேய் வாடங்க. ஆடா, இவன் உனக்கு ராஜகுமார்னா மூஞ்சிய பாத்தியா? 10 வீடு ராத்திரில பிச்சை எடுத்துங்கிற மாதிரியே இருக்கான்.
இதுல லிட்டில் ஜான் மாதிரி சித்து விளையாட்டுக்கள் வேற.
இறங்கி வந்தா மகனை செரு பிஞ்சு போயிடும். போடா.
இங்கிருந்து வீட்டுக்கு போனா அங்க இந்த யங் கிழவருக்கு ஒரு முறப்பொண்ணு இருக்காமா. அந்த பொண்ணு கூட இந்த தாத்தாக்கு நிச்சயம் பண்றதா பேச்சாமா.
காடு வா வாங்குது, வீடு போ போங்குது. இந்த வயசுல உனக்கு பொண்ணாடா ஆகுது.
அந்த பொண்ணு இவருக்காக ஏங்குதாமா.
36 24 36. చంపేస్తా.
டேய், பிசினஸ் ஸ்டார்ட் பண்ணி இவன் தலைய உள்ள விடுறான். ஐயோ டேய், அண்ணே, ஓட மாட்டா, புடா. என்ன பேட்டி விட்டு ஓடுறான்.
அப்படியே இந்த பொண்ணு கூட இன்னொரு சாங்க போட்டு கழுத்தா இருக்கிறானுங்க.
அவளுக்கு பனிஷ்மெண்டே கிடையாதா பாட்டி?
அப்படி நினைக்காதடா அம்பி, பகவான் எல்லாத்தையும் பார்த்துட்டு தான் இருக்கார்.
பாட்டு முடிஞ்ச நொடியே தாத்தாவுக்கு என்கேஜ்மெண்ட்டே ஆகுது. அங்க அவரோட ஃப்ரெண்டு எல்லாரும் பொண்ணுங்களாமா, பேத்திங்க மாதிரி இருப்பாங்க. இவர் சரக்க போட்டா ஃபுல் மூடு ஆயிருவாருன்னு சொல்லிட்டு இருப்பாங்க. சோ இவரோட முறை பொண்ணு பீரை கொடுத்து என்ன பண்றாருன்னு டெஸ்ட் பண்ணுதாமா.
5 பேரா குடிச்சிட்டு என்ன பண்ணிருப்பாரு?
உன் சந்தேகம் தீரணும்னா ஒண்ணு செய், இப்ப 5 பேரை கொடு. இப்ப என்ன பண்ண போறாரோ?
ரொம்ப முக்கியம்.
இந்த மாதிரி சீன் எல்லாம் இவரே கேட்டு வாங்கிருவாரு போல. நல்ல இஷ்டத்துக்கு எப்படி வேணும்னாலும் சீன் வச்சுக்குவாங்க.
முதல் பீருக்கு எக்ஸ்பிரஷன் மாறிடுச்சு.
இன்னைக்கு என்னெல்லாம் பண்ண போறாரோ?
கொஞ்சம் விட்டு இருந்தா பைத்தியம் பிடிச்ச நாய் பால் வாங்க போறவனை கடிக்க வரா மாதிரி என்ன கடிக்க வரான்.
வேணாம் மாமா.
ஐயோ, என்னால முடியல, என்னால முடியல.
மாமா மாமா தப்பு மாமா, வேணாம்.
தப்பு செய்ய வேண்டியதுதான். ரொமான்ஸுக்கும் மேரேஜுக்கும் சம்பந்தமே இல்ல. வா பானு, வா பானு.
ஓ சைஸ் என்ன, அவ வயசு என்ன, எங்க வச்சுக்கிட்டு என்ன வேலை பாக்குற?
கிளாமரை வச்சு ஒரு வியாபாரம்.
ஏன் மேலே சார் துப்புறீங்க?
அப்புறம் இவர் ஒரு நைட்ல ஒரு பப்புக்கு வில்லன்களை வேவு பார்க்க போக அங்க இவனுங்களோட போட்டியா இருக்க சேனல்ல இருக்க பொண்ணும் வேவு பார்க்க வர்றா. அந்த பொண்ணு ஒரு ரவுடி குரூப் கிட்ட மாட்ட அந்த ரவுடி பாலையாவை பார்த்து பயந்து ஓட, உடனே இந்த தாத்தா மேல அந்த பொண்ணுக்கு இம்மீடியட்டா லவ் வருதாமா.
கண் பார்வையிலே கொல்றதுனா இதானா?
அவளை செவுல்ல ஒண்ணு வச்சேன்னு வச்சுக்கேன், அப்புறம் செல்ஃபி எடுக்க மூஞ்சி இருக்காது.
உடனே அந்த பொண்ணு பாலையா கூடயே வீட்டுக்கு வருது.
எது?
வாழைப்பழத்தை உரிச்சு வச்சு ஜாடமாடையா பேசுது.
வாழைப்பழத்துக்கு தோல் செக்யூரிட்டி, உன் பக்கத்துல இருக்கிறது எனக்கு செக்யூரிட்டி.
இவங்களை கொன்னாலும் என் வெறி தீராது மாமா.
இந்த வாலிபர் வாழைப்பழ தோல் வலிக்கு அந்த பொண்ணு மேல விழுந்து,
என்ன நீ சும்மா தொண தொணன்னு.
அடி பாவி மகளே.
அதுக்குள்ள மூணாவது பாட்டும் வந்து தொலையுது.
திருட்டு பயலே.
மறுபடியும் அதே கோமாளி குத்து நடக்குது.
சிறு சிறு இடையில் சிக்கிக்கவா, சிறு சிறு இடையில் சிக்கிக்கவா.
என்ன கன்றாவி அது.
நெக்ஸ்ட் இந்த பொண்ணை விட்டுட்டு முறை பொண்ணு கூட ஷாப்பிங் போறாரு.
என்ன சொன்னாலும் அடங்க மாட்டேங்கிறாரே.
மத்தவங்க தெரியாம பொண்ணுங்களை அடிச்சா இப்படி நடக்கும். ஆனா பாலையானா எல்லாரும் ஏங்குவாங்க.
சாரி.
Thanks.
நான் இடிச்சதுக்கு சாரி சொன்னேன்.
நானும் நீங்க இடிச்சதுக்கு தான் thanks.
என்னடி இது?
இப்போ கூத்த கேளுங்க. பாலையாவோட அப்பா விஜயகுமார் விவசாயிகளுக்காக டொனேஷன் கலெக்ட் பண்ணிருக்காரு. எவ்வளவு கலெக்ட் பண்ணிருப்பாருன்னு நினைக்கிறீங்க?
எவ்வளவு ப்ரோ ஆகுது?
500 கோடின்னு சொன்னாலே செம ஷாக்கா இருக்கும். இவனுங்க 5000 கோடி டொனேஷன் கலெக்ட் பண்ணிருக்கானுங்க.
ஏண்டா கனவா இருந்தாலும் ஒரு நியாயம் வேணாமாடா?
நம்புடா,
இப்போ அதை பேங்க்ல டெபாசிட் வேற பண்ண போறாராமா. அதுக்கு ஷாப்பிங்ல இருக்க பாலையாவை கிளம்பி பேங்க் வரைக்கும் வர சொல்றாரு.
ஏண்டா டேய், 2 நாள் மழைக்கு பள்ளிக்கூட பக்கம் ஒதுங்குனா கலெக்டர் ரேஞ்சுக்கு நீ பேசிட்டு இருக்கிறியா?
அதுக்குள்ள ஒரு குரூப் முறப்பொண்ணு கடத்த இவர் காப்பாத்த சேசிங்ல இறங்குவாரு. அதுக்குள்ள விஜயகுமார போட்டு தள்ளிட்டு 5000 கோடியும் அபேஸ் பண்ணிட்டு பாலையா கார்ல பேங்க் ஸ்லிப் டாக்குமெண்ட் எல்லாத்தையும் போட்டு அவர் ஜெயிலுக்கே அனுப்பிடுவானுங்க.
சார், இவரோட கார்ல தான் இந்த பேக், பேப்பர், செல்போன்ல இருந்துச்சு சார்.
எஸ் சார், உங்களை நாங்க அரெஸ்ட் பண்றோம்.
உறவோ யாரென நீயும் கேட்கலாம், ஊரெல்லாம் சொந்தம் கொண்டாடும்.
ஜெயில சிபிஐ இவரை விசாரிக்க வர்றாங்க. பணத்தை எங்க வச்சிருக்கேன்னு ஒரு கேள்வி கேட்டதுக்கு ரொம்ப லென்த்தா பேசி அறுத்து தள்ளிடுவாரு.
உன் நாக்கில தானே என் வாழ்க்கையே இருக்கு. கேட்கிற கேள்விக்கு கிறிஸ்டல் கிளியரா பதில் சொல்லு, புரியுதா?
கேளுங்க.
5000 கோடியை எங்க ஒளிச்சு வச்சிருக்க?
அதை அடிச்சிட்டு போனவனை தான் கேட்கணும்.
அப்போ ரெட் ஹேண்டடா போலீஸ் கிட்ட மாட்டி ஜெயில் எதுக்கு இருக்க?
அத சிக்க வச்சவனை கேட்கறதான் கரெக்ட்.
என்னடா மறுபடியும் அதே இடத்துல வந்து நிக்கிறான்?
2009 Sathyam scam.
உன் பணம் வேணாம், ஒண்ணு வேணாம்டா, எனக்கு ஒண்ணுமே வேணாம்டா. திருந்திட்டால விட்டுறா, அடிக்குதுடா.
பஞ்ச போட்டுட்டு கிளம்பிட்டே இருப்பாரு.
Don't trouble the trouble. If you trouble the trouble, trouble troubles you. I'm not the trouble. I'm the truth.
இப்போ இந்த பேங்க் ஆபீசரா இருக்க கோட்டா சீனிவாசராவ் கூட இருக்கும்போதுதான் பாலையா அப்பா செத்து போயிருக்காரு.
கரெக்டா சொன்னீங்க.
சோ அவனை மிரட்டி உண்மை என்னன்னு கேட்கணும். இதுக்கு யாரெல்லாம் உடந்தைன்னு தெரிஞ்சுக்கணும். ஜெயில இருந்து தப்பிச்சு வந்து இதெல்லாம் பண்ணிட்டு ஜெயிலுக்கு போயிருவாரு பாலையா.
ஏன் திமுங்களா எப்படி?
ஆனா இது சாதாரணமா பண்ணா வேற ஹீரோ படம் மாதிரி ஆயிரும். கொஞ்சம் ஹெவியா அப்படியே கோமாளித்தனத்தை தூவி விட்டாதானே அவருக்கும் போதையா இருக்கும், பாக்குற நமக்கும் ஜாலியா இருக்கும். இப்ப எப்படி வர்றாருன்னு பாருங்க. நம்ம கோட்டா தூங்கிட்டு இருப்பாரு. வீடு ஃபுல்லா ஒரே பே எஃபெக்டா இருக்குது. ஒரு தம்ம பத்த வைக்கலான்னு லைட்டரை லைட் பண்ணதும் வருவாரு பாருங்க நம்ம கோமாளி. ஜெயில இருந்து தப்பிச்சு வர்ற வழியில சுடிதாரு, துப்பட்டா, டர்பனு, ஷூ, கத்தி, ஒட்டு மீசனு எல்லாம் வாடகைக்கு வாங்கி அயன் பண்ணி போட்டுட்டு வந்து தான் ஒரு அக்மார்க் கோமாளின்னு 100வது தடவையா நிரூபிக்கிறாரு. விஜயகுமாரை எப்படி கொன்னாங்கன்னு காட்டுவாங்க. அதுல அவர் ஒரு ஓவர் ஆக்டிங்க போடுவாரு. அது பாலையாவுக்கே டஃப் கொடுக்கும். விஷ ஊசி போட்டா போட்டு அது உடம்புல ரியாக்ட் ஆக ஒரு டைம் எடுக்கும். நம்ம ஆளு ஊசி போட்டதுக்கே கத்தியில குத்து வாங்கின மாதிரி ஆஸ்கர் லெவல் பெர்ஃபார்மன்ஸ் போடுவாரு.
Finish.
கொஞ்சம் நடிங்க பாஸ்.
அவன்கிட்ட ஃபுல் டீடைல்ஸும் வாங்கிட்டு போட்டு தள்ளிடுவாரு. ஆனா கொல்றதுக்கு முன்னாடி ஏதாவது மொக்கைய போட்டே ஆகணுமே.
நோயால செத்தா கடவுளோட அக்கவுண்ட்ல போயிடுவ. அநியாயம் பண்ணிருக்க என்னோட அக்கவுண்ட்ல போவ.
என்னடா சொல்ற, ஒண்ணுமே புரியல.
சாவுக்கு சென்டிமீட்டர் தூரத்துல நீ இருக்க, சென்டிமெண்ட்டுக்கு கிலோமீட்டர் தூரத்துல நான் இருக்க. No hearing, only killing.
இப்போ கோட்டா சீனிவாசராவ் செத்த அப்புறம் மீதி இருக்க எல்லாருக்கும் பாலையா தான் இதை பண்ணிருப்பாருன்னு ஒரு டவுட் வருது. சோ ஜெயிலர் கிட்ட லஞ்சம் கொடுத்து ஜெயில வச்சு பாலையாவை போட சொல்றாங்க. பொண்ணுங்க கல்யாணத்துக்கு போடுற மேக்கப் மாதிரி ஃபுல் HD makeup போட்டுட்டு ஜெயிலேயே விக்கும் வச்சுக்கிட்டு களி திங்கிறதுக்கு கியூல வந்துட்டு இருக்காரு பாலையா. தட்டுல சோத்தை வாங்குறதுக்குள்ள நம்ம ஆளை இழுத்து வச்சு பொல பொலன்னு பொழக்கிறாங்க.
கடலோரம் வாங்கிய காற்று எங்க?
அப்பா, பஞ்சாயத்து போர்டுக்கு ஒரு வேலை மிச்சம். ஊர்ல ஒரு சொட்ட நாய் சேர்த்து போச்சுடா.
பாலையாவை ஹாஸ்பிட்டலைஸ் பண்றாங்க. அடிச்சு அட்மிட் பண்ணாலும் ஹாஸ்பிட்டல்ல இருந்து தப்பிச்சு வந்து அடுத்த ஆளை கொல்ல வந்துருவாரு. இந்த வாட்டி இன்னும் உக்கரமான கோமாளி கெட்டப்ல வந்து சிரிப்பு மழையை பொழிய வைப்பாரு. பாலையா வழக்கம் போல இந்த படத்துலயும் லாரியில அடுத்த ஆளை கொல்ல கிளம்பியிருப்பாரு. இம்முறை இந்த கெட்டப்பில். எதுக்கு லாரியில போறாரு தெரியுமா? கீழே விழுந்த உடனே எல்லா சிலிண்டரும் ஓபன் ஆயிருச்சம்மா.
ஐயோ, நீங்க ரொம்ப டேஞ்சர் போல்தே.
பார்த்த உடனே எல்லாருக்கும் அடையாளம் தெரியுது. அப்புறம் எதுக்குப்பா இவ்வளவு எஃபர்ட் போட்டு கெட்டப் போடணும்?
சிவன் நாராயணா.
அட பாவிகளா, மீசை மருவம் வச்சா அது மாறு வேஷமாடா? மாறு வேஷத்துக்கு உண்டான மரியாதை போச்சேடா உங்களால.
இப்ப கொல்றதுக்கு முன்னாடி ஏதாவது பஞ்சு சொல்லியே ஆகணுமே, அதை சொல்லுங்க சார், நாங்க சிரிக்கிறோம்.
நீ ஒரு டாக்டர், இதயத்துல ஸ்டெத்தஸ்கோப்ப வச்சு என்னடா கேப்ப?
லேப்டாப்.
லப்பு டப்பு இல்லடா, டப்பு டப்பு.
ஓகே மேடம், கரெக்டா தப்பு தப்பு அடிக்குது.
டப்பு டப்பு இல்ல, லப்பு டப்பு.
சரி, ஏதோ ஒண்ணு தமிழ்ல அடிக்குது.
இந்த நேரத்துல வில்லன்களுக்கு ஒரே குழப்பம், எப்படி இவன் ஜெயில இருந்துகிட்டே கொலை பண்றான்னு. சோ அதை கண்டுபிடிக்க ஒரு ஐடியா பண்றானுங்க.
எவனாவது இந்த மாதிரி ஒரு ஐடியாவை கொடுப்பானா? கொஞ்சமாவது ஒரு அறிவு வேண்டாம்.
ஜெயிலுக்குள்ளேயே சிசிடிவியா?
வேற லெவல்.
இப்போ அதுல ஒருத்தன் கோயிலுக்கு போயே ஆகணுமாமா.
ஆகணும்டா, ஆகணும்.
கோயிலுக்கு வெளியே ஃபுல்லா போலீஸ் ப்ரொடெக்ஷன் போட்டு கோயிலையே உள்பக்கம் தாழ்பால் போட்டு லேப்டாப்ல பாலையாவை பார்த்துக்கிட்டே பூஜை பண்ணிட்டு இருக்காரு. எப்படியும் இப்போ பாலையா வந்து கொல்லுவாருன்னு தெரியும். அதுல ஒரு சுவாரஸ்யமும் இல்ல. ஆனா இதுல ஒரே சுவாரஸ்யம் என்னன்னா, என்ன கெட்டப்ல வந்து கொலை பண்ண போறாருன்னு.
யாரு யாரா இருக்கும் தெரியலையே சார். நீங்க சுவாமியை நமஸ்காரம் பண்ணிக்கோங்க.
அடே பேயில போவான். இல்லை இல்ல, நீ ஒரு ஆர்டிஸ்ட்னு நீ காமிச்சிட்ட எனக்கு. காமிச்சிட்டா அது இப்படியால வரையணும்.
இதுக்கே அசந்துராதீங்க. இப்போ எப்படி பயமுறுத்துறாருன்னு பாருங்க. நம்ம குழந்தைங்களை விளையாட்டுக்கு பயமுறுத்துற மாதிரி இந்த வயசுல கெட்டப் போட்டுட்டு வந்து பண்ணிட்டு இருக்காரு. எதுக்குடா இப்போ கெட்டப்பு? படம் முடியற வரைக்கும் இதுக்கு பதிலே கிடையாது.
நீ ஸ்ரீமன் நாராயணன், நீ
பாத்துக்கடா. என்னடா நினைச்சுக்கிட்டு இருக்கீங்க எல்லாரும்? நானும் பல கெட்டப்ப கஷ்டப்பட்டு போட்டு வர்றேன். பார்த்த உடனே பாடி சுடா பாடி சுடா, அந்த கெட்டப்புக்கு என்னடா மரியாதை?
சரி சீக்கிரம் கொல்றதுக்கு முன்னாடி ஒரு பஞ்ச போடுங்கய்யா.
உன் மண்டைய உடைச்சு பாஸ்வேர்டை வெளியே கொண்டு வருவன்டா இந்த ஸ்ரீமன் நாராயணா.
சாமி, உன்கிட்ட பேசுறது ஒண்ணுதான், மலைக்கடை பெருச்சாளி கிட்ட பேசுறது ஒண்ணுதான். என்ன ஆள விடுறாங்க அப்பா.
போட்டு தள்ளிட்டு எப்படி எஸ்கேப் ஆனாருன்னு யாருக்கும் தெரியாது. அவ்வளோ ஏன் அவருக்கே தெரியாது.
பொய் பேசுவ, பொய் பேசுறீ, பொய் பேசுறியா? உன்னை எல்லாம் சட்டியில சோறு போட்டு சங்கிலியில கட்டி வைக்கணும் நாயே.
ஆனா டக்குன்னு போய் ஜெயில பார்த்தா அங்கேயும் இருப்பாரு.
Good morning mister Gnaneswar.
Very good morning.
உங்க டைம் பாசிங்க்கு நானா கிடைச்சேன். என் நெத்திய நல்லா பாருங்க, இதுல கேனப்பைய அப்படின்னு எழுதியிருக்கா?
இல்ல.
அப்ப நான் என்ன இழிச்ச வாயனாடா?
ஆரம்பத்துல முறப்புன கடத்திட்டாங்க. நான் அவளை காப்பாத்து தான் போனேன்னு சொல்லியும் நம்பாம தான் ஜெயில போட்டிருப்பாங்க நம்ம பாலையாவை. ஃபர்ஸ்டே சிசிடிவில அது உண்மையா இல்லையான்னு பார்த்திருக்கலாம். இப்போ ஜெயில இருந்து இவ்வளோ கோமாளித்தனம் பண்ண அப்புறம் இப்போ சிசிடிவி செக் பண்ணி பாலையாவை ரிலீஸ் பண்றாங்க.
அவர் குற்றவாளி இல்லை என்று இந்த கோர்ட் தீர்ப்பளிக்கிறது.
வியாபாரத்துக்கு போறதுக்கு முன்னாடி பணத்தை பார்க்கணும் நல்லதுன்னு வந்தேன். இப்படி பண்ணிட்டானே வெள்ளச்சாமி.
இப்போ இன்னும் 2 பேர் பேலன்ஸ். அதுல ஒருத்தன் காட்டுக்குள்ள பதுங்கி அங்க இருக்க வீட்டை சுத்தி கண்ணி வெடி வச்சு பதுங்கி இருப்பான். நம்ம ஆளு உள்ள பூந்து இஷ்டத்துக்கு ஆடுவாரு. ஆனா எந்த கண்ணி வெடியிலையும் காலை வைக்கவே மாட்டாரு.
ஓ, ஜோடியா மிஸ் ஆகுறீங்களா நீங்க? இப்ப பாரு.
ஆனா வில்லன் தெரியாம கண்ணி வெடியில காலை வச்சு செத்து போயிருவான். இவர் ஏதோ கொன்ன மாதிரி மாசா நடந்து போயிட்டு இருப்பாரு.
ஏய், பயங்கரமா இருக்குடா. ஒக்க மக்க சேத்தாருது.
ஏய், வாய முன் ஏந்து போட, எதா அசிங்கமா பேசிட்டு போற.
ஜெயில இருக்கும்போது கில்மாவா எதுவும் பண்ண முடியல. சோ இப்போ அந்த வேலையை ஆரம்பிக்கிறாரு.
ஜெயிலுக்கு போயிட்டு வந்து உனக்கு இன்னும் அந்த லொல்லு அடங்கல பாரு.
ஃபர்ஸ்ட் மொற பொண்ணு தலை தோட்டி விடுது, சாரி விக்கு தோட்டி விடுது. அதை புடிச்சு தடவிட்டு தான் இருப்பாரு தாத்தா. அதுக்கப்புறம் அந்த பொண்ணு கிச்சன்ல பால் பொங்குதுன்னு ஆஃப் பண்ண போகும். அப்போ அந்த ரிப்போர்ட்டர் பொண்ணு வரும். அந்த பொண்ணையும் தடவுவாரு தாத்தா. அடுத்து என்னன்னு உங்களுக்கே தெரியும். மேக்சிமம் எல்லா பாலையா படத்துலயும் 2 ஹீரோயின் தான். எப்படியும் அவங்க 2 பேரும் இந்த கிழவன் வேணும்னு அடிச்சுப்பாங்க. அப்புறம் டபுள் ஹீரோயின் கில்மா சாங் வரும்.
உன்னோடு நானே நானே மசாலா ப்ரோகிராம் உன்னோடு பாப்பேன், குஷியா உன்னோடு சமையல் செய்வேன்.
வாயில நல்லா வருது, சொல்ல முடியல.
ரிமோட்டை அழுத்தி ரிவர்ஸ் வருவேன், ரகரகங்க சுகங்கள் தருவேன் நானே.
இவ்வளோ நேரம் படம் ஏதோ இன்ட்ரெஸ்டிங்கா போன மாதிரியும் கிளைமேக்ஸ் சேலஞ்சிங்கா இருக்கணும்னு அதுல ஒரு ட்விஸ்ட் வைக்கிறாங்க.
எப்படி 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 எப்படி
யாராலையும் கெஸ் பண்ணவே முடியாத அந்த ட்விஸ்ட் என்னன்னா, ஹீரோவோட ஃபேமிலியை வில்லன் கடத்திடுறான்.
சூப்பர்.
இப்போ என்ன சேலஞ்சுனா, ஹீரோ ஃபேமிலியை கட்டி வச்சு பாம் செட் பண்ணி அதுல ஒரு போனை ஒட்ட வச்சிருக்கானுங்க. இப்போ அந்த போனுக்கு யாரு கால் பண்ணாலும் பாம் வெடிச்சிரும். எல்லாரும் கால் பண்ண ட்ரை பண்றாங்க. ஆனா போன் பண்ண விடாம இவர் வெளு வெளுன்னு வெளுக்கிறாராமா.
கதை இப்படி போகுதா?
லாஸ்ட்ல சுரேஷ் கையில போன் கிடைச்சு கால் பண்ணிடுவாரு. ஆனா திரும்பி பார்த்தா பாலையா ஃபேமிலி ஊர் மக்கள் எல்லாரும் இந்த ஸ்பாட்ல இருக்காங்களாமா.
ஏன் திமுங்களா எப்படி?
அதான் முதல்ல நானும் யோசிக்கிறேன்.
சிபிஐ அவங்கள காப்பாத்திடுச்சு. சோ இப்போ பஞ்ச் டைலாக் போடும் நேரம்.
0 கேண்டில் பல்புல கைய வையே, எறும்பு கடிச்ச மாதிரி இருக்கும். 60 கேண்டில் பல்புல கைய வையே, தேள் கொட்டின மாதிரி இருக்கும். ஆனா நீ டிரான்ஸ்பார்மரை டச் பண்ணா கொய்யால எரிஞ்சு சாம்பல் ஆயிடுவ.
ஆமா, பெரிய தத்துவம், அதை கண்டுபிடிச்சாடி போடா எடுபட்ட நாயே.
வில்லனை சிபிஐ முன்னாடியே போட்டு தள்ளுறாரு. அப்போ அந்த சிபிஐ குரூப்ல ஒரு பொண்ணுக்கு டப்பிங் பிரிச்சிருப்பானுங்க. கையும் களவுமா மாட்டிக்கிட்டான்னு சொல்றதுக்கு ரெட் ஹேண்டடா மாட்டிக்கிட்டான்னு இங்கிலீஷ்ல சொல்லுவாங்க. இந்த டப்பிங் டீம் பண்ண வேலையை பாருங்க.
சார், ரைட் ஹேண்டடா மாட்டிக்கிட்டான், அரெஸ்ட் பண்ணிடலாமா? சார், ரைட் ஹேண்டடா மாட்டிக்கிட்டான், அரெஸ்ட் பண்ணிடலாமா?
ரைட் ஹேண்டடா மாட்டுறதா? அப்போ லெஃப்ட் ஹேண்டடா மாட்டினா அரெஸ்ட் பண்ண மாட்டாங்க போல. இந்த தாத்தாவுக்கு இப்போ மக்கள் சப்போர்ட் பண்றாங்களாம். சிபிஐ பேக்குத்தனமா இந்த கிழவனை அரெஸ்ட் பண்ணாம வாழ்த்திட்டு கிளம்ப படம் முடியுது.
குற்றவாளி பத்தி தெரிஞ்சா எங்களுக்கு ஃபோன் பண்றீங்களா please?
Sure.
Thanks and good luck.
போ போ போ, அவனை சொல்லிட்டு எந்திரிச்சு போ போ. ஆலமரம் அரச மரத்தை கட்டா உடனே வர்றது இல்ல, உடனே பஞ்சாயத்துல கூட்டத்தை போடுறது. போடா.
இவ்வளவு நாள் ஏதோ பாலைய்யா பக்கத்து ஸ்டேட்காரர் தானே என்ன பண்ணிட போறாருன்னு இஷ்டத்துக்கு கலாய்ச்சிக்கிட்டு இருந்தோம். இப்ப நம்ம கடைக்கு எதிர்த்தாப்புலயே கடையை போட்ட மாதிரி சூப்பர் ஸ்டாரோட ஜெயிலர் படத்துல கேமியோவா நடிச்சுக்கிட்டு இருக்காரு. என்ன நடக்குதுன்னு பொறுத்திருந்து பார்ப்போம்.